இந்த சம்பவங்களூடாக தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக பொய்யான பிம்பத்தை சமூகத்தில் காண்பிப்பதற்கு எதிர்க்கட்சியின் சில குழுக்கள் முயற்சித்து வருகின்றன.
උත්සාහ දරමින් ඉන්නවා.
இவர்கள் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் நிலவுவதான சந்தேகத்தை சமூகத்தின் மத்தியில் கொண்டு சென்ற நடவடிக்கைகளையே வரலாறு முழுவதும் முன்னெடுத்தனர்.
ඉතිහාසයේ පුරාම කරපු දෙයක් තමයි ජාතිකාරක සම්බන්ධයෙන් සැකයන් කැළඹීම් සමාජය තුළ නිර්මාණය කිරීම. මේ සිදුවීම අධිකරණයේ ඇතුලේ සිද්ධ වෙච්ච පළමු වෙඩි තැබීම නොවේ. හැබැයි එහෙම කියලා මේ සිද්ධිය ලඝු කරන්න අපි සූදානම් නෑ.
நீதிமன்ற வளாகத்திற்குள் இடம்பெற்ற முதல் துப்பாக்கி சூட்டு சம்பவம் இதுவல்ல.
විනිසුරුතුමාලාගේ ආරක්ෂාව රාජකාරි විධිමත්ව පොලිස්පතිවරයා විසින් නිකුත් කරලා ඇති 2011 දෙසැම්බර් 3 වැනි දින 71 ප්‍රකාරව තමයි සිද්ධ වෙන්නේ.
எனினும் இதனை கூறி இந்த சம்பவத்தை மழுங்கடிக்க நாம் தயாரில்லை. 2011 டிசம்பர் 3ஆம் தேதி வெளியான சுற்றுநிரூபத்தின் பிரகாரமே நீதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்ந்தும் உள்ளது.
ඒ අනුව කිසිදු ආරක්ෂාවක වෙනසකටත් කරලා නෑ. ඒ ආරක්ෂාව ඒ ආකාරයෙන්ම ලබා දීලා තියෙනවා.
இதற்கமைய பாதுகாப்பு நடவடிக்கைகளில் எவ்வித மாற்றங்களும் இல்லை.
19 වෙනිදා මහේස්ත්‍රාත් අධිකරණයේ සිද්ධිය සම්බන්ධයෙන් පොලිස්පතිතුමා මා වෙත වාර්තා ලබා දීලා තියෙනවා.
பாதுகாப்பு உரிய வகையிலேயே வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 19ஆம் தேதி நீதவான் நீதிமன்றத்துக்குள் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் எனக்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளார்.
වෙඩික්කරුගෙන් ප්‍රශ්න කරන විට අපරාධය සිදු කරන විට ඇඳ සිටි ඇඳුම් බෑග දමා කොච්චිකඩේ රිදීවැල් මාර්ගයේ දමා ගිය බවට අනාවරණය කරගෙන තියෙනවා.
குற்றமிழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அணிந்திருந்த உடை அடங்கிய பையை கொச்சிக்கட ரிதிவெல்ல வீதியில் வீசியமை துப்பாக்கிதாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
නිලධාරීන් විසින් එම බෑගය භාරයට ගෙන තියෙනවා මේ වෙනකොට. වෙඩික්කරු සමගින් අපරාධය සඳහා පැමිණි බවට හඳුනාගෙන ඇති කටුවැල්ලගම පාර මීගම ප්‍රදේශයේ ඉෂාරා සිංහවන්දි වීරසිංහ යන අය වයස අවුරුදු 25 සැකකාරිය අත්අඩංගුවට ගැනීමට විමර්ශන නිලධාරීන් විමර්ශනය පවත්වමින් සිටිනවා.
அந்த பை அதிகாரிகளால் தற்போது கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற போது துப்பாக்கிதாரியுடன் வருகை தந்ததாக அடையாளம் காணப்பட்டுள்ள கட்டுவல் வெலகம வீதி நீர்கொழும்பை சேர்ந்த இஷாரா செவ்வந்தி வீரசிங்க எனும் 25 வயதான யுவதியை கைது செய்வதற்கான விசாரணைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
විමර්ශනය අනාවරණය තොරතුරු අනුව මෙම සැකකාරිය සමගින් අපරාධයට පෙර සහ පසුව සබඳතා පවත්වන ලද මීගමුව පොලිස් ස්ථානයේ පදිංචි කර රාජකාරි කරනු ලබන රියපත් අංක පාදෙනිය ලිපිනයේ පදිංචි පොලිස් කොස්තාපල් 10යි 01 16 ලහිරු ප්‍රසන්න ඇතුගල නිලධාරී යන නිලධාරියා මෙම වෙඩි තැබීම සහ මනුෂ්‍ය ඝාතනය සිදු කිරීමේ අපරාධ සඳහා ආධාර බල දීම සම්බන්ධයෙන් ඊයේ දිනේ අත්අඩංගුවට ගන්න ලැබුවා.
இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் குறித்த யுவதியுடன் கொலை சம்பவத்திற்கு முன்பும் பின்னரும் தொடர்புகளை பேணிய நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பாத்தனியவை சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள் 10 22 16 லஹிரு பிரசன்ன இத்துகல எனும் உத்தியோகத்தர் இந்த துப்பாக்கி சூடு மற்றும் கொலைக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்டார்.
අපරාධයෙන් පසු අධිකරණ භූමියෙන් පලා ගිය වෙඩික්කරු පික්මි කුලී ගමන් රථ ත්‍රිරෝද රථය නැගී ගමන් කර ඇති අතර කඩොල් කැලේ හන්දිය අසලට ගොස් නිල් පැහැති ත්‍රිරෝද රථයක නැග කොච්චිකඩේ රිදීවැල්ල මාර්ගයේ නැවතී සිට ඇති අතර ස්ථානයේ සැකකරු අපරාධ සිදු කරන අවස්ථාවේ ඇඳ සිටි ඇඳුම් භාගයේ ස්ථානයක විසිකර තිබීමේදී අපරාධ විහෙත බාරගෙන තියෙනවා.
துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டு நீதிமன்ற வளாகத்திலிருந்து தப்பி சென்ற துப்பாக்கிதாரி பிக்மி வாடகை முச்சக்கர வண்டியில் பயணித்துள்ளதுடன் கடோல்கெலே சந்திக்கு சென்று நீல நிற முச்சக்கர வண்டியில் ஏறி கொச்சிக்கடை ரிதிவல்ல வீதியில் நிறுத்தி குற்றமிழைத்த போது தாம் அணிந்திருந்த ஆடை அடங்கிய பையை பாழடைந்த பகுதி ஒன்றில் வீசியுள்ளார்.
මෙම සැකකරු සිටින ස්ථානයේදී ඉහත සැකකාරිය වෙනත් ත්‍රිරෝද රථයක පැමිණ ඇති අතර ඒ සම්බන්ධයෙන් වැඩිදුර තොරතුරු අනාවරණය කරමින් විමර්ශන කටයුතු සිදු වෙමින් පවතිනවා.
அந்த பை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர் இருந்த பகுதிக்கு மற்றைய சந்தேக நபரான யுவதி வேறொரு வாகனத்தில் வருகை தந்துள்ளதுடன் அது குறித்த மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
මෙම වෙඩික්කරු 19 12 12 දින ශ්‍රී ලංකා යුද හමුදාවේ තුන්වන කමාන්ඩෝ රෙජිමේන්තුවට බැඳී සෙබළ අංක 55 91 89 යටතේ රාජකාරි කර 2024 මැයි මාසයේදී පොදු සමාව යටතේ ඉන් ඉවත්ව සිටින බව සඳහන් වෙලා තියෙනවා.
இந்த துப்பாக்கிதாரி 19/12/2012 ஆண்டு இலங்கை இராணுவத்தின் 3ஆம் கமாண்டோ ரெஜிமெண்டில் இணைந்து 55 91 89 இராணுவ இலக்கத்தின் கீழ் கடமையாற்றியதுடன் 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் பொது மன்னிப்பின் கீழ் அங்கிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ඒ සම්බන්ධයෙන් කරුණු තහවුරු කර ගැනීම සඳහා පනාගොඩ යුද හමුදා වැටුප් ලේඛනාංශයට වාර්තා යොමු කරලා තියෙනවා. අත්අඩංගුවට ගන්නා ලද NEP 51 93 දරන KDH වාහන රථය පරීක්ෂා කිරීමේදී එහි තිබී වාහන සේවා කිරීමට අදාළ බිල්පතක් හමු වී තියෙනවා.
இது குறித்த தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பனாகொட இராணுவ சம்பள ஆவண பிரிவிற்கு அறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
ඒ බිල්පතේ EM 70 අධිකයක් සඳහන් වෙලා තියෙනවා. ඒ අනුව ඒ
கைப்பற்றப்பட்ட NEP 5293 KDH வேனை சோதனைக்குட்படுத்திய போது அதிலிருந்து வாகனத்தை திருத்துவதற்காக பெற்றுக் கொள்ளப்பட்ட பற்றுச்சீட்டும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
හිමිකාරීත්වය සම්බන්ධයෙන් කරුණු තහවුරු කර ගැනීමට විමර්ශන පවත්වමින් තියෙනවා. ඒ අනුව භාරයට ගත් වෑන් රථයේ එන්ජින් අංකය සහ චැසි අංකයට අදාළව මෝටර් රථ ප්‍රවාහන කොමසාරිස් දෙපාර්තමේන්තුවෙන් පරීක්ෂා කිරීමේදී.
இதற்கிணங்க அதன் உரிமையாளரின் தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
இதற்கமைய கைப்பற்றப்பட்ட வேனின் இன்ஜின் இலக்கம் மற்றும் சசி இலக்கங்களுக்கு அமைய motor வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் வாகனத்தின் சரியான பதிவிலக்கம் பற்றுச்சீட்டில் குறிப்பிடப்பட்டிருந்த PF 7824 என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
ඊට අදාළ එහි නිවැරදි ලියාපදිංචි අංකය වෑන් රථය තුළ තිබූ රිසිට් පතේ අංක PF 7824 දරන අංකය බවට අනාවරණය කරගන්නා ලද අතර වෑන් රථය සවිකර ඇති NEPA 51 93 දරන තහඩුව ව්‍යාජ තහඩුවක් බවට අනාවරණය වෙලා තියෙනවා. ලැබුම් මලේ CCTV දර්ශන පරීක්ෂා කිරීමේදී සැකකරු සහ සැකකාරිය අපරාධ ස්ථානයට රැගෙන ඒමට භාවිතා කරන ලද Honda Fit වර්ගයේ සුදු පැහැති කාර් රථය ලියාපදිංචි අංකය WP CAC 8111 බවට අනාවරණය වෙලා තියෙනවා.
வாகனத்தில் பொருத்தப்பட்ட NEP 5293 இலக்கத்தகடு போலியான இலக்கத்தகடு என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற CCTV காட்சிகளின் பிரகாரம் சந்தேக நபர் மற்றும் யுவதி ஆகியோர் நீதிமன்றத்திற்கு வருகை தருவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஹோண்டா ஃபிட் ரக வெள்ளை நிற கார் WP CAC 8711 என்ற பதிவிலக்கத்தை கொண்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
එම කාර් රථය නඩු භාණ්ඩයක් වශයෙන් භාරයට ගෙන තියෙනවා මේ වෙනකොට. ඒ ලියාපදිංචි අංකයේ නිවැරදිතාවය අයිතිකාරත්ව සම්බන්ධයෙන් අනාවරණය කර ගැනීමට වැඩිදුර පරීක්ෂණ පවත්වනවා.
அது வழக்கின் சான்று பொருளாக எடுக்கப்பட்டுள்ளது.
අපරාධයට පෙර දින ඉහත කාර් රථයේ පැමිණි අයෙකු විසින් මෙම ලැබුම් මලේ සිටි සැකකරු සහ සැකකාරියට පාර්සලයක් ලබා දී ඇති බවත් එම අපරාධයේ යොදාගත් ගිනි අවිය සහ සැකකරු අපරාධය සිදු කිරීමට ඇඳ සිටි නීතිඥයෙකුගේ ඇඳුමට සමාන ඇඳුමද එහි අඩංගුව තිබී ඇති බවට සැකකරුගේ ප්‍රකාශ සහ අත පෙන්වීම යටතේ අනාවරණය කරගෙන තියෙනවා.
அதன் பதிவிலக்கம் மற்றும் உரிமை தொடர்பிலான தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கொலை சம்பவத்திற்கு முந்தைய நாள் குறித்த காரில் வந்த நபர் விடுதியில் தங்கியிருந்த துப்பாக்கிதாரி மற்றும் பெண்ணுக்கு பொதியொன்றை வழங்கியதாகவும் அதில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி சம்பவ தினத்தன்று அணிவதற்கான சட்டத்தரணிகளின் ஆடையை ஒத்த ஆடை அதில் இருந்ததாக சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
මේ සිද්ධිය සම්බන්ධයෙන් තවත් පුද්ගලයන් කිහිප දෙනෙකුගේ ප්‍රකාශ සටහන් කර ගැනීමට අවශ්‍යව තියෙනවා.
இந்த சம்பவம் தொடர்பில் வேறு சிலரின் வாக்குமூலங்களை பெறுவதற்கான தேவை உள்ளது.
මේ විශේෂයෙන් මේ වාර්තාව පොලිස්පතිතුමා විසින් මා වෙත ඉදිරිපත් කරලා තිබුණා.
இந்த அறிக்கை பதில் போலீஸ் மா அதிபரினால் எனக்கு வழங்கப்பட்டிருந்தது.
ඒ වගේම මිත්තණියේ සිද්ධියේ සැකකරුවන් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
அத்துடன் மித்தனிய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඒ සැකකරුවන් අතරත් පොලිස් නිලධාරීන් පිළිබඳව පැහැදිලි වෙලා තියෙනවා.
கைது செய்யப்பட்டவர்களில் போலீஸ் உத்தியோகத்தரும் அடங்குகின்றமை தெளிவாகிறது.
ඊයේ දිනේදී ගරු ජනාධිපතිතුමා මම හිතන්නේ උපදේශ කාරක සභාවේදී අවධාරණය කළා වගේම මේ ක්‍රියාකාරකම් සඳහා, මේ පාතාල ක්‍රියාකාරකම් සඳහා සමහර රාජ්‍ය ආයතනවල අනුග්‍රහය ලැබෙන බවට පැහැදිලි.
ஜனாதிபதி நேற்றைய ஆலோசனை குழு கூட்டத்தில் தெரிவித்தவாறு இந்த பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகளுக்கு சில அரசு நிறுவனங்களின் அனுசரணை கிடைப்பது தெளிவாகிறது. குறிப்பாக போலீசின் அனுசரணை கிடைக்கிறது.
විශේෂයෙන් පොලිසිය, අපි පොලිසිය භාරව නැත්තම් මහජන ආරක්ෂා ඇමතිවරයා හැටියට මා ඒ පිළිබඳව දැඩි අවධානය යොමු කරලා තියෙනවා.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் நானும் விசேட கவனம் செலுத்தியுள்ளேன். இந்த விடயம் தொடர்பில் சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன.
ඒ පිළිබඳව තීන්දුව తీරන අරන් තියෙනවා.
எதிர்வரும் நாட்களிலும் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கிறோம்.
ඉදිරියටත් එවැනි තීන්දුව ගැනීමට බලාපොරොත්තු වෙනවා.
இதனால் எவ்வகையிலும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை.
ඒද මම මේ ගරු සභාවට කියන්න කැමතියි, කිසි ලෙසකින් හෝ මේ රටේ ජාතික ආරක්ෂාවට බිඳකින් හෝ බාධාවක් වෙන්න අපි ඉඩකඩ තියන්නේ නැහැ.
இவற்றை பாதாள குழு மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களின் செயற்பாடுகளாகவே நாம் காண்கிறோம்.
මේවා දැනට සිදුවෙන පාතාල ක්‍රියාකාරකම් හැටියට සහ සංවිධාන අපරාධකරුවන්ගේ අපරාධ හැටියට තමයි අපි හඳුනාගෙන තියෙන්නේ.